ஆ மாலை அடிக்க முடிஞ்சிருச்சா? ஏ பங்கு பட்டோன இல்லை
ஏய் ஐஸ் தர சொல்லுடா.
மகாராஜா,
ஏண்டி,
உங்க அக்கா பொண்ணு
எங்க அக்கா மக அம்பாள் நிற்கின்றாளே, மாலை விடைக்க சூடினாள்.
அம்பாள். ஆமா,
கழுத்துல மாலை விழல அப்படின்னு மாலை போடல எடுத்துக்கு போடுவா போடுவா போடுவா.
மாலை வேடிக்கைலாம் முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சிருச்சா? எங்கடா போச்சா?
உன் எதிரி கைத்துல பார்.
ஆ ஐயோ, அட ஐயோ, என்ன செய்வேன்?
ஏய் இங்க பாரா. ஏய்.
ஐயா என்ன செய்வேன்? அங்க பத்தி வாடுதோடி, அங்க பத்தி வாடுதோடி. ஓ தாய் மாமே சாலுவனா, ஏ அம்மா, ஓ தாய் மாமே சாலுவனா, நான் தையாலாலும் வாடுறோண்டி, நான் தையாலாலும் வாடுறோண்டி. சண்டாள பாதகி, சாம துரோகி, ஏ தேவடியா, நாம் இருவரும் பாடகசாலை படிக்கின்ற போது என்ன தெரிவித்தாய்? மாமா, நான் உன்னை தவிர நான் வேற வேற யாரும் மனம் முடிக்க மாட்டேன் என்று தெரிவித்தாயே. நீ பள்ளியில சொன்ன வார்த்தை நீ பாதியில மறந்தாயோடி, நீ பாதியில மறந்தாயோடி. ஏ அம்மா, நீ சத்தியத்தை தான் மறந்து, ஏ சண்டால பாதகி சம துரோகி, சத்தியத்தை தான் மறந்து என்ன மானபங்க செய்தாயோடி. சண்டால பாதகி, அன்றைக்கு பள்ளியிலே பாடகசாலை இருவர் பறிக்கின்ற போது மாமா உன்னை தவிர வேற மனம் மடம் முடிக்க மாட்டேன் சத்தியம் கொடுத்தாய் அல்லவா?
ஆ
அந்த சத்தியத்தை மறந்து விட்டு இன்றைக்கு வேற யாரோ என்னுடைய எதிரியாகப்பட்டவன் அவன் கழுத்திலே மாலை சூடி விட்டாயே. சே, ஓடி தேவடியா, இவ கடந்தா போறான் நாடு மாறி சாடு மாறி ஏ உரை.
ஆமாங்க, அவ ஊரை
உண்மைதான், உண்மையாலுமே நிச்சயாலுமே
ஆமா, எனக்கே அவளை பிடிக்கல.
சத்தியமும் பத்தியமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க.
ஒண்ணு
அந்த சண்டால படுபாவி பாடகசாலையில் பள்ளியில் படிக்கின்ற போது மாமா உன்னை தவிர மனமுடிக்க மாட்டேன் சத்தியம் கொடுத்தாயே, இன்றைக்கு சத்தியத்தை மறந்துவிட்டு வேறொரு கழுத்தில் மாலை போட்டு விட்டால் அந்த தேவடியா மாலை போட்டுட்டான்.
சத்தியம் பண்ணா மாற்றான் கழுத்து மாலை விட்டுருக்குறான். ஆமாங்க, ஆ மாலை போட்டிருக்கிறான்.
இந்த மாமனை மறந்து மாற்றம் கழுத்தில் மாலை போட்டு விட்டான். மாமா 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 என்று சொல்லி என் மனசெல்லாம் உருக்கிறான் அந்த தேவடியா.
ஆ அவ டோல்கேட் டோல்கேட் நிக்கிறவங்க, அவளை எனக்கு தெரியும்.
ஆனால் சண்டால பாதகி, என்றைக்கு ஒரு தாய்மாமன் தாய்மாமனை மறந்து நீ மாற்றான் கழுத்துக்கு மாலை அணிவிட்டாயோ, இன்றைக்கு சொல்றேன், ஆகாய மாதிரியே பூமாதை சாட்சியாக பகவான் இருக்க நான் மீது ஆணையாக, நீ ஒருபோதும் அவன் கூட நீ வாழ்ந்து நீ குடும்பம் நடத்த மாட்ட.
ஆமா, சாட்சியா ஆணையாக நடத்தக்கூடாது.
நிச்சயம் ஒரு ஒரு சத்தியமா சொல்றேன், நீ நாசமா மண்ணா போயிடுவ.
இல்லைங்க, அவன் மாலை போடுறது கூட எனக்கு கஷ்டமா தெரியல. ஆனா இவன் உயரத்தை பார்த்து மாலை போட்டிருக்கா பாரு.
ஆனா சொல்றேன், இவ போனா போறா, சீ, இவ கெட்டால் கெட்டால். இன்னும் இரண்டு மகள் இருக்கின்றாள், எங்க அக்கா மகள் அம்பிகை அம்பாலிகை.
உங்க அக்கா பொண்ணு அம்பிகை, நீ அம்பிகையை கட்டிக்க, நான் அம்பாலிகை கட்டிக்கிறேன்.
ஏன்னா என் மயிருக்கு ரெண்டு பொண்ணு நான் கட்டுவேன்டா, திறமை இருக்குடா என் பீண்டு, ரெண்டு பொண்ணையும் நான் கட்டிக்குவேன். என் அக்கா மகள் இருக்கின்றாளே அம்பிகை, அம்பிகை அவ தான் என் செல்லக்குட்டி செல்லாக்கு அம்பிகை.
சரி போ. ஆ சரிங்க, சில்லாக்கு தான் சில்லாக்கு நைட்டில் தான்.
மாமா
நைட்டுல தான் சோக்காக்கி நிற்கும்.
சொல்லு மாமா. ஆ ஆ.
நைட்டுல தான் சோக்காக்கி நிற்கும்.
என்ன மாமா?
ஏய், உன் அக்கா அம்மா இருக்கின்றாளே, சத்தியமா ஆகாயம் மாதிரி பூமாதி சாட்சியாக சத்தியமா ஒரு உன்னை தின்னு போடுவேன்.
ஆ ஆ ஆ மாமா
அவன் மேல ஆசை இல்லை சத்தியமா. நான் உன்னை என்றைக்கு பார்த்தேனோ நான் அப்பவே கண்ணு வச்சேன் உன் மேல.
சரிதான் மாமா. அவன் வயசானவன் மாமா, அவ காட்டுறா.
அது அவன் தேவடியா, அவன் நாடு மாதிரி, அவன் ஊராயி.
ஆமா ஆமா, நான் உனக்கு உனக்கே மாலை போடுறேன் மாமா.
நீ சொல்ல கூப்பிட்டு அப்பனா போயிட்டு எல்லாம் உனக்கு உன்னை கீழே படுக்க வச்சு மாலை போடியா போடணும்.
எனக்கு இவ்வளவு கூட பிடிக்கல. அந்த சின்ன இருக்கா பாரு அம்பாளுக்கு செத்துக்கு வாத்தியாரங்க, அவளை வர சொல்லுங்க.
சூரியனை தாத்தாளித்தா தாத்தாளித்தா போயிட்ட பாரா புதுமலையா என் மனதுக்கு அந்த அந்த இந்த மனமலையா வேண்டாம்.
சந்தோஷ் நவுர்ரா.
என் கண்ணுக்கு அத்தவர்க்கு அத்தவர்க்கு இந்த கதம்பர் மாலை வேண்டும்.
தம்பி,
ஆ
அம்பாள் போட்ட மாலை நம்மளிடத்துல வந்தது, அம்பிகை போட்ட மாலை நம்மகிட்டே வருது.
ஆ ஆமா சரிண்ணா.
நீனே மணந்து கொள்ள.
நீ சரியா தம்பிக்கு கூட்டி விட்டவனா
நீ சரியா தம்பிக்கு கூட்டி விட்டவனா?
மகாராஜா? ஏ பங்கப்பட்டவன, ஏ தூங்கி தூங்கி ஊம்பாதரா, ஏ பங்கப்பட்ட புண்டமோன, இலே மகாராஜா வணக்கம்.
மந்திரி, எங்க அக்கா மகள் அம்பிகை இருக்கின்றாளே, அவன் மாலை போடுறான்னா அவ எப்ப மாலை என் கழுத்துல போடுவா போடுவான்னு உக்காந்து தூங்கிட்டே இருக்கேன் நானு.
அம்பிகை ஆமா, நீ உக்காந்தே ஊம்ப வேண்டியதான், சீ தூங்க வேண்டியதான்.
ஏண்டா
அவ அங்க மாலை விட்டுட்டா, அங்க விட்டுட்டா, அங்க பார்.
மாலை அவன் கழுத்தை போட்டு விட்டாளா? அட சண்டாள படுபாவி, உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்ன சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, கோலமடி கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
ஏ அம்பிகை, உனக்கெனவா நான் பிறந்தே, எனக்கெனவா நீ பிறந்தாய். இறைவா இறைவா, உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய். கணக்கினிலே தவறு செய்தால் இறைவன் மீது குற்றமில்லை. ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய். இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி, இறைவன் செய்த குற்றமடி.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்ன சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த குற்றமடி கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
அடி தேவடியா சண்டால பாதகி, உன் அக்கா அம்பாள் தான் இருக்கின்றாள். என்னை விட்டு விட்டு வேறவனை கயிற்றுல மாலை போட்டு விட்டாள்.
உண்மைதான்.
இவளாச்சும் என் கயிற்றுல மாலை போட எவ்வளவு ஆசையா இருந்தேன்.
ஆசையா இருந்தீங்க.
இவளே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த தேவடியாவும் அவன் மாத்திரம் கயிற்று மாலை போட்டாளே.
ஏங்க நானும் வீட்டில் இதை தேவடியா கட்டிட்டேன், சரி ரேடியா கட்டிட்டேன்.
தேவடியாவா? உட்காந்து தூங்குறான் போடுறான், அவன் கயிற்றுல மாலை போடுறாடா. அவன் உட்காந்துட்டே தூங்குறான்டா.
நான் எல்லாம் ரெடியில் இருக்குது. ஆ இனிமே நாம ஆ
ஏய், இவ ரெண்டு பேரும் போனா போனாலும் என் அக்கா மூன்றாவது இருக்கிறாளே அம்பாலிகை, அவன் என் செல்லக்குட்டி அம்பாலிகை.
வேலே ஆ ஆ கூப்பிடு.
ஏய்
ஓ மாமா,
அடி
ஆ ஆ
கண்ணனோட தங்கையா.
அடி அப்படி அடி. அடி அம்பாலிகை மனே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன்.
போடு போடு.
ஏய்
ஏய்
ஏய் ஏய் அடி மனே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன்.
இந்தாங்க இந்தாங்க போடு அட போடு.
அடி ராவா தண்ணி போட்டுக்கிட்டு என்ன பாடுறேன். அடி ஆத்தே ஆத்தே ஏய் ஏய் அடி ஆத்தே ஆத்தே
நீ பாதி அங்க
அடி யாரு பார்த்தா காத்தே என் மனச மாத்தி போட்டு மல்லாக்கே.
நான் பாதி இங்க பார்த்தேன்.
போடு. அடி மானா பண்ண தானே எண்ணி நானே வாழுறேன். அடி ராம தண்ணி போட்டுக்கிட்டு ஏனப்பா. போடு போடு அதேதான். அதேதான். அடி ஆசை ஆசை. அட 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 அட. அட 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 ஏறு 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 ஏறு.
அடி அடி அத்தோர மர்மரிக்கே அத்தோர நம்பரிட்ட என்ன அம்பாலிகை
அஞ்சாக் அஞ்சாக். அதேதான் போடு போடு.
அத்தோர நம்பரிட்ட அது பரமா வெட்டினாலே போட்டாச்ச வைக்கவில்லை.
அடி வீராய்
உன் மயக்க போகவில்லை அந்த மாலை
ஆ ஆ
ஏய் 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 ஏய்
ஆ
அந்த மாலை போகல. இங்க வாடி.
ஏய் இங்க வாடி.
அந்த
ஊராயி
ஏய் ஏய் நிறுத்தியா நிறுத்தியா
அமைதியாக உட்காருங்க.
நிறுத்தியா நிறுத்து.
பணம் மட்டும் என்னதான் ஆகுது?
இங்க தொட்டு பேசக்கூடாது.
ஆமா,
உங்க மாமனா நீ இப்ப சபைக்கு வந்திருக்கிற. சபைக்கு வந்தா எல்லாருக்கும் போதும். யோ ஏந்திரியா, ஓ பங்கப்பட்ட கூலி நாய் ஏந்திரியா போலாம். ஓ ஏந்திரியா போலாம். ஆ போலாம்.
ஏய் இரா இரா இவ அம்பாளிகை இருக்கின்றாளே என் செல்லம்.
தேனடையா
எப்போதுமே உங்களை பார்த்தாவே எனக்கு எப்போதுமே இந்த மலர் மலை உங்களுக்கு தான்.
கண்கள் என்று உன்னை தேடும்.
ஏய்
ஏய் வாயா. அது கண்கள் என்று உன்னை தேடும். அது கவிதை பாட தோணும். அது கண்ணை புண்ணவாமா அதை முத்த ஒண்ணு தாமா.
என்னடா பங்கப்பட்ட புண்டா போவானா பாட்டம் போடுறான்.
கைதுங்க சரியா போயிடும். பொண்ணு
தெரியாது எனக்கு.
அம்பாளிகை அழகான மலை உங்களுக்கு தான்.
நீ என்னைக்கு மாப்பிள்ளை பார்த்தேன்.
ஆளுங்க அந்த பாரு வாய்ந்தா.
நாயாடா இது?
நல்லா தான் இருக்குது.
ஏய் மாலை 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 மாலை.
மாமா
இந்த மாலை எப்போதுமே இது மாலை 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 மாலை.
மகாராஜா மகாராஜா, ரெண்டு பொண்ணும் உங்க எதிரி கழுத்துல தான் மாலை போட்டது.
ஆமா
அந்த மாலை இந்த திசையை நோக்கி தான் போகுது.
கரெக்டா கரெக்டா சொன்னாண்டா. இதுதான்டா ஒரு ஊருக்கு வேணுங்கிறது.
இல்லைங்க மந்திரி, புத்திர மந்திரி, புத்தியுள்ள மந்திரி இந்த பக்கமா தான் மாலை போகுது.
ஆ மந்திரி வேணுங்கிறது வேணுங்கிறது. அவள்கிட்ட போய் இடத்த கேக்குறா.
அந்த இடத்த நாம வாங்கணும். கேளு.
ஏய் ஏந்திரடா.
ஏய் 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 மகாராஜா வணக்கம்.
ஏய் அங்கன போங்கடா.
உட்காருங்க உட்காருங்க.
ஏடா
இங்க வா.
ஆ, தண்ணி குணம் கொடுக்குறியா?
என்னடா
இடம் கேட்க போனா ஊம்புன மாதிரி பணிவா கேட்கணும்,
ஆ
பூமண மாதிரியா இருக்குது பிச்சை.
பணிவா கேட்கணும். எடுக்கிறது பிச்சை, அதுல என்ன பெருமை வேறையா இருக்கு? பணிவா கேளு, இடத்த தாங்கன்னு. ரெண்டு பொண்ணு தான் நீங்க கட்டிக்கிட்டீங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
ஏ தூங்கு நான் இவன் தூங்கிட்டு இருக்கான்டா.
அவன் தூங்கினாலும் அவனுக்கு ரெண்டு பொண்டாட்டிச்சே.
எவன்டா ட்ரெஸ் தைக்கிறது, எவன்டா போட்டாரு, வெகையில குத்தா இருக்கடா. யாரு கேட்டு தான் ட்ரெஸ் போடலன்னே தெரியல. நாலாயிரம் ரூபா போட்டு நான் தைக்கிறேன், நீ போட்டு ஆடுற சொறி பிடிச்ச நாய் இவன் போட்டு ஆடுறான்.
ஆமா, நான் ஆடுறதே இல்லை இனிமேட்டு.
அந்த ட்ரெஸ்ஸே தேவையில்லை எனக்கு வந்து. ட்ரெஸ்ஸே தேவையில்லை, இன்னொரு ட்ரெஸ்ஸாக தைக்க போறேன்.
ஆ ஆ ஆ ஃபர்ஸ்ட் அட்ரஸை கட்டி கொடு.
ஏ ஐயா இடத்த கொஞ்சம் மாத்துங்க. என் அக்கா மகள் இருக்கின்றார்களே, அம்பாள் அம்பிகை, ரெண்டு பேரும் மாலை மாலை போடுறவ உங்க கைத்துல தான் விழுகுது. நீ அங்காண்ட போ.
தம்பி, தாய் மாமன் பதைக்கிறான்.
அண்ணா ஆ
சரி, நாம தான் அந்தாண்ட போவோம்.
சரிதான் அண்ணா.
நம்ம மேநாட்டு மண்ண அவன்லாம் நரப்பிண்டோம்.
ஆ சரிதான்.
வா, அந்தாண்ட போ.
ஆமா, நாங்க நரப்புண்டோம், நீங்களும். ஐயோ ஐயோ மகாராஜா மகாராஜா யாரும் இருக்காதீங்க.
ஏய் ராசி போயிடும்.
ராஜி போயிடும், ராஜி போயிடும்.
யாரு சொல்ற அங்காண்ட போ.
குழந்தைய குழந்தைய.
நீ மட்டும் போ, நீங்க மட்டும் போ.
இல்ல சேர குடுறா. நிக்க முடியாது.
இப்ப எப்படியும் அந்த பொண்ணு உங்களுக்கு தான் மாலை விடும் நினைக்கிறேன்.
பெண்ணே
மாலை விட்டா பாப்போம்.
அம்மா, உங்களுக்கு தான் என்னுடைய மலர் மாலை. அண்டி மாலை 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 மாலை.
இவன் நிச்சயமா என் கைத்துல தான் போடுவான், என்னத்தெல்லாம் போடுவாவா?
எனக்கு மாலை இல்லை. அவன் ஒண்ணுத்துல போட மாட்டான், அவன் எண்ணத்துல போடுவான்.
நீ ஊம மாதிரி போ. அடிக்க வேண்டியதானே?
அப்படியே முடிஞ்சிரு, அப்படியே முடிஞ்சு போடு, முடிஞ்சு போடு, முடிஞ்சு அப்படியே முடிஞ்சு முடிஞ்சிரு. போடு.
ராமன் ராமன் எத்தனை
ஹலோ, கால்பேத்து, கால்பேத்து.
தெய்வமணி ராமன் எத்தனை ராமனடி ராமன் எத்தனை ராமனடி.